வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசார்ஜ் பண்ணோன்னா கூகுள் பேயில் எக்ஸ்ட்ரா ஒரு 2 ரூபா அமௌண்ட் எடுக்கிறாங்க. அதாவது ஒரு 239 அப்படிங்கிற பேக் நம்ம போடுறோம் அப்படின்னா அதில் கன்வீனியன்ஸ் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.90, அதாவது 2 ரூபா கிட்ட அமௌண்ட்டு பிடிக்கிறாங்க. ஸோ அப்போ 240 ரூபா 90 பைசா நமக்கு போகுது. அந்த கன்வீனியன்ஸ் ஃபீ அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரீசார்ஜ் பண்ணுறதுனால அந்த ஆப் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டியிருக்கு. இதுவே பார்த்திங்கன்னா முன்னாடி நம்ம இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, ரீட்டைலர்ஸ் அப்படின்னும் போது அந்த ரீட்டைலருக்கான அமௌண்ட்டை ஆல்ரெடி குறைச்சிட்டாங்க. அப்படி கம்மி பண்ண காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த ரீட்டைலர்ஸ்லாம் வந்து ஒரு ரூபா அதிகமாக கேட்பாங்க. ஸோ அந்த ஒரு ரூபா அதிகமாக கேட்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட பேச்சு பேசுனாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக எவனோ ஒருத்தன் கார்ப்பரேட்காரன் கொள்ளடிக்கிறான். அதை பற்றி பேசுகிறதுக்கு ஒரே ஒரு வக்கீலாவது பேசுகிறாங்களா இல்லை வேறு யாராவது மக்களாவது பேசுகிறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படியே பேசுறதுனால நமக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். பட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்காரர் ஒரு ரூபா அதிகமாக கேட்குறாரு அப்படிங்கிறதுக்கு மட்டும் 1008 பேர் 1008 கேள்வி கேட்டாங்க. ஸோ இதை பற்றி பேசுகிறதுக்கு மட்டும் யாருமே வரமாட்றாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படியே தான் ஒரு ஒரு ஃபீல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட்காரங்க ஃப்ளிப்கார்ட், அமேசான்லேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்மக்கிட்ட பேமெண்ட், நாம் வாங்குகிற பொருளுக்கு நாம் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி, அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபா போடுறாங்க. சம்டைம்ஸ் 150 ரூபாயும் வருது. ஸோ ப்ரீபெய்டாக போட்டாலும் வருது, இல்லை கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தாலும் வருது. ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரானிக் குட்ஸு சரியில்லாமல் வந்தால் கூட அதுக்கும் வருது. அதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு நமக்கு போகிறதுக்கான வாய்ப்பையும் கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து சரியான ஒன்றா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து முற்றிலும் தவறான செயல். ஸோ இதுக்கு பதில் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்காரரை வாழ வைக்கலாம். ஸோ கார்ப்பரேட்காரங்க எவ்வளோ காசு அதிகமாக போட்டாலும் நம்ம அதை கண்ணை மூடிட்டு நம்ம செலவு பண்ணிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். அதுவே பக்கத்தில் இருக்கிற ஒரு காய்கறி கடையிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சில கடையிலையோ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடையில் போய்ட்டு நாம் இன்னமும் பேரம் பேசிகிட்டு தான் இருக்கோம். ஸோ இது வந்து நம்மளுடைய மக்களுடைய ஃபால்ட்டா இல்லை கார்ப்பரேட்டோடைய ஃபால்ட்டா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends. இது உங்களுக்கு சரின்னு தோணுச்சுன்னா ஸோ இதுக்கு நீங்கள் என்ன முடிவு பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது மக்களுடைய பிரச்சனையா இல்லை ஆட்சியாளர்களுடைய பிரச்சனையா? கவர்மெண்ட் இதை ஃபேஸ் பண்ணணுமா இல்லை பொதுமக்களே ஃபேஸ் பண்ணணுமா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.